அவசியமான ஒரு ஸ்லோகம். நிராலோகே லோகே நிருபதி பரஸ்நேக பரிதா யதிக்ஷ்மாபிருத்தீபோ யதி ந கில ஜாஜ்வல்யத இஹ அகங்காரத்வாந்தம் விஜகதி கதங்காரம் அனகாஹ குதர்க்க வியாலௌகம் குமதிமதி பாதாள குஹரம் அப்படின்னு. சுவாமி Bhagavad Ramanujar அவதாரம் பண்ணி இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற. ராமானுஜர் ஒரு தீபம் மாதிரி, அந்த தீபம் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? ஒரு ஊர்ல ஒரு நடுவுல ஒரு மலை, அந்த மலைக்கு மேல தீபம் ஏத்தி வைக்கிறா. இல்ல கிராமங்கள்ல பார்த்தா நடுவுல ஒரு கம்பம் இருக்கும், அந்த கம்பத்து மேல தீபம் ஏத்தி வைப்பா முன்காலத்தெல்லாம். அப்ப அந்த கிராமத்துக்கே பிரகாசமா இருக்கும். கட்ட நடுவுல ஒரு கம்பம் இருக்கும், மேல தீபத்தை வச்சா மொத்த அந்த தெரு முழுக்க நல்லா தெரியும், போற ஒரு ஆளுக்கு கொஞ்சம் சௌரியமா இருக்கும். அந்த மாதிரியாக Bhagavad Ramanujar அப்படிங்கிறவர் நட்ட நடுவுல இருக்கக்கூடிய தீபம் மாதிரி. தீபம் இல்லாட்டா என்ன ஆகும்னா மொத்தம் இருட்டா தான் இருக்கும். அந்த மாதிரி இருட்டா இருக்கும். அகங்காரத்வாந்தம், என்ன இருட்டுன்னா அகங்காரம்ங்கிற இருட்டுல விழுந்திருப்பா எல்லாரும். விஜகதி கதங்கார மனகாஹ, அதுக்கு பிறகு எங்க இருட்டா இருந்தா எங்கேயா கீழே தடிக்கு விழ வேண்டியதுதான். அங்கங்க பள்ளத்துல விழுந்தாலும் தெரியாது, இல்ல மேட்டில் தடிக்கு விழுந்தாலும் தெரியாது, எதுவுமே தெரியாது. அகங்காரத்திலே எல்லாரும் மோகித்து இருப்பார்கள் அப்படிங்கிறார். இப்ப Bhagavad Ramanujar வந்து அகங்காரம் இல்ல, தாசபாவத்தை நமக்கு சொல்லி கொடுத்தார். அகம்னு சொல்ல வேண்டாம், தாசன்னு சொல்லுங்கோ அப்படின்னு நம்ம சொல்லச்சே அப்படி சொல்ல ஆரம்பிச்சு எம்பெருமானுடைய தாசன் நாம் என்பதையெல்லாம் இதுதான் முக்கியமான பாடம், இதுதான் சம்பிரதாயத்தில் முக்கியமான விஷயம். அதை நமக்கு பேச்சிலிருந்து ஆரம்பிச்சு, மூச்சிலிருந்து ஆரம்பிச்சு, நடையிலிருந்து ஆரம்பிச்சு, வேஷத்திலிருந்து ஆரம்பிச்சு, அனுஷ்டானத்திலிருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துலயும் அதுதான் இருக்கணும். எம்பெருமானுக்கு நான் தாசன் அப்படிங்கிறதான் நம்ம வேஷமும் அதுதான், நம்ம பேச்சும் அதுதான். தாசன் தாசன் தான் பேச்சு, நம்ம அனுஷ்டானங்கள் எல்லாமே அதுதான். அதை நாம மறக்கவே கூடாது. அதனால்தான் திருமணம் இட்டுக்கிறதுல இருந்து ஆரம்பம். அது திருமணம் இட்டுக்கிறது ஹரிபாதாகிருதி, எம்பெருமானுடைய தாசன்னு காமிப்பதற்காக. இதை Bhagavad Ramanujar நமக்கு போதனம் பண்ணி வைத்தார். அது இல்லாட்டான்னா நம்ம எல்லாரும் அகங்காரத்துல மூழ்கியிருப்போம். அகங்காரத்துல மூழ்கி உபனிஷத்தினுடைய அர்த்தம் என்னன்னே புரியாமல் எனக்கு தான் உபனிஷத்து அர்த்தம் தெரியும், எனக்கு தான் உபனிஷத்து அர்த்தம் தெரியும் என்பதாக ஏதேதோ சொல்லிட்டு இருப்போம். அதனால ராமானுஜருங்கிறவர் ஒரு தீபம் மாதிரியாக அவதாரம் பண்ணவர்.